நலந்தானா.
நேயர்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு நலந்தான நிகழ்ச்சியின் வாயிலாக இன்றைய தினமும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. எங்களுடைய நலந்தானா நிகழ்ச்சியானது இந்த நோய் நிலைமைகள் தொடர்பாகவும் அவற்றிற்கான அறிகுறிகள் என்றவாறாக இந்த நோய் நிலைமைகள் சார்ந்து பல வைத்தியர்களுடைய நேர்காணல் பகுதியாகத்தான் இந்த பகுதி அமைந்து வருகின்றது. அந்த வகையிலும் கடந்த மே மாதம் பதினேழாம் திகதி உயர் குருதி அமுக்க தினமாக அனுஷ்டிக்கப்பட்டிருந்தது. அந்த வகையில் இன்றைய தினத்திலும் கூட நாங்கள் இந்த உயர் குருதி அழுத்தம் தொடர்பான பல கேள்விகளுக்கான விடைகளை இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக நாங்கள் பார்க்க போகின்றோம். அந்த வகையில் இன்றைய நாள் இந்த நிகழ்ச்சியிலும் வாயிலாக பொது வைத்திய நிபுணர் டாக்டர் கேதீஸ்வரன் அவர்கள் தான் எங்களுடைய நிகழ்ச்சியின் வாயிலாக இணைந்து கொண்டிருக்கின்றார். அவரையும் நிகழ்ச்சியின் வாயிலாக வரவேற்றுக் கொள்ளலாம். வணக்கம் சார்.
வணக்கம் அனைவருக்கும்.
நிகழ்ச்சியின் வாயிலாக அழைப்பினை ஏற்று வருகை இருந்தமைக்கு முதலில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம் சார். அதாவது இந்த சென்ற வாரத்தில் வந்து உயர் குருதி அமுக்க தினம் வந்து அனுஷ்டிக்கப்பட்டிருந்தது. இந்த உயர் குருதி அழுத்தம் தொடர்பாக உங்களுடைய நேயர்களுக்கு சின்னதா ஒரு அறிமுகம் உண்டு.
ஆமாம், உயர்குருதி அமுக்கம் என்பது உலகளாவிய ரீதியில் ஒரு பாரிய பிரச்சனையாக உள்ளது. அதாவது கிட்டத்தட்ட ஒரு பில்லியன் மக்கள் உலகம் பூராகவும் இந்த உயர்குருதி அமுக்கத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒரு பில்லியன் என்னும் போது நூறு கோடி மக்கள் உலகில் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். இதில் ரெண்டு ரெண்டில் மூன்று பங்கான மக்கள் உயர்குருதி அமுக்கத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள் வளர்ந்து வரும் நாடுகளில் தான் உள்ளன உள்ளார்கள். இதனால் பாரிய பொருளாதார பிரச்சனை ஏற்பட்டு வருகிறது. அதாவது ஏற்கனவே பொருளாதார பின்தங்கலுக்கு உள்ளாகி இந்த நாடுகளில் இவர்களை பராமரிப்பதற்குரிய செலவும் மருந்துகளுக்கான செலவும் அதனுடன் உயர்குருதி அமுக்கத்தால் ஏற்படுகிற பக்க விளைவுகளால் ஏற்படும் பாரதூரமான பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டிய பொருளாதார பிரச்சனையை இந்த நாடுகள் எதிர்நோக்கி கொண்டுள்ளன. ஒரு வளர்ந்தவரில் பார்த்தால் மூன்றில் ஒரு பங்கினர், அதாவது முப்பது வீதமான மக்களுக்கு இந்த உயர்குருதி அமுக்கம் காணப்படுகின்றது. அதாவது மூன்று பேரில் ஒருவருக்கு உயர்குருதி அமுக்கம் காணப்படுகின்றது. இது பாரதூரமான ஒரு பிரச்சனை. தொற்றா நோய்களை பொறுத்த வரைக்கும் சலரோகம், உயர்குருதி அமுக்கம், இருதய நோய்கள் போன்ற பல நோய்களுக்கு இந்த தொற்றா நோய்களுக்கு இந்த உயர்குருதி அமுக்கம் ஒரு முக்கிய காரணமாக விளங்குகிறது. எனவே உயர்குருதி அமுக்கம் ஒரு பாரதூரமான பிரச்சனை. இனி நாங்கள் உயர்குருதி அமுக்கம் என்றால் என்ன என்று பார்ப்போமா இருந்தால், ஒருவர் வளர்ந்த ஒருவருடைய குருதி அமுக்கம் நூற்றி நாற்பது சிஸ்டோலிக்கும் தொண்ணூறு டயஸ்டோலிக்கும் விட கூடுதலாக இருந்தால் அது உயர்குருதி அமுக்கம் என்று சொல்கிறோம். அது ஒரு ஆக குறைந்தது ரெண்டு தடவைகள் ரெண்டு வெவ்வேறு நாட்களில் இந்த உயர்குருதி அமுக்கம் காணப்பட்டால் அதை நாங்கள் உயர்குருதி அமுக்கம் என்று சொல்கிறோம். இதில் சிஸ்டோலிக் என்றால் அதாவது இருதயம் சுருங்கும் போது ஏற்படுகின்ற பிரஷரை சிஸ்டோலிக் பிரஷர் என்றும், இருதயம் தளர்வடையும் போது ஏற்படும் பிரஷரை டயஸ்டோலிக் பிரஷர் என்றும் சொல்லுகின்றோம். இது நூற்றி நாற்பது தொண்ணூறை விட கூட இரு தடவைகள் காணப்படும் போது அதை ஒருவருக்கு உயர் குருதி அமுக்கம் என எடுத்துக்கொள்ளலாம். இதனால் பல பாதிப்புகள் ஏற்படுகின்றன.
நிச்சயமாக சார், நீங்க இந்த பாதிப்பு பற்றியும் சொல்லியிருந்தீங்க. அதற்கு முன்னராக வந்து என்ன மாதிரியான அறிகுறிகள் இருக்கு, நாங்கள் எங்களுக்கு உயர் குருதி அமுக்கம் ஏற்பட்டிருக்கின்றது என்பதை வந்து நாங்கள் எவற்றினூடாக கண்டறிந்து கொள்ளலாம்?
பொதுவாக பார்ப்போமாக இருந்தால் உயர் குருதி அமுக்கம் வந்து எந்தவித அறிகுறிகளையும் காட்டுவதில்லை. இது ஒரு அபாயகரமான நிலை. ஏனென்றால் அவர்களுக்கு நோய்வாய்ப்பட்டவருக்கு தனக்கு உயர் குருதி அமுக்கம் இருக்கிறது என்பது தெரியாமல் இருக்கும். உதாரணமாக பார்ப்போனால் ஆய்வுகள் காட்டுகின்றன, ஐம்பது வீதமான மக்கள் உயர் குருதி அமுக்கம் உள்ளவர்களுக்கு தமக்கு பிரஷர் இருப்பது தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இது பாரதூரமான ஒரு பிரச்சனை. ஆனால் பிரஷர் மிகவும் அதிகரிக்கும் போது சில அறிகுறிகளை காட்டும். உதாரணமாக தலையிடி ஏற்படலாம் அல்லது தலைச்சுற்று ஏற்படலாம். இதை விட பிரஷர் இன்னும் கூடும்போது மயக்க நிலை, மனக்குழப்ப நிலை, வலிப்பு போன்ற அறிகுறிகள் ஏற்படலாம். இதனால் கோமா நிலைக்கு போய் மரணம் கூட ஏற்படலாம். இதைவிட மூச்சு விட சிரமம், நெஞ்சு நோ, கால்களில் நோ, மூக்கிலிருந்து இரத்தம் வழிதல் போன்ற சில அறிகுறிகள் மிக அதிக உயர்குருதி அமுக்கம் காணப்படும் போது ஏற்படலாம்.
நிச்சயமாக சார், நீங்க இதோட சேர்ந்து இந்த பாதிப்பு தொடர்பாகவும் கூறியிருந்தீங்க. அதோட வந்து நான் கேட்கிற இன்னும் ஒரு கேள்வி வந்து, இந்த குருதி அமுக்கத்தால் வந்து நேரடியாக பாதிப்புகள் ஏதும் உள்ளனவா, அல்லது போனால் இது பக்க விளைவால் தான் இவ்வளவு பிரச்சனையும் ஏற்படுகின்றதா?
பக்க விளைவால் தான். அதாவது பிரஷர் உயர்குருதி அமுக்கம் அதிகரிக்கும் போது எமது நாடிகளில் பெரிய மாற்றங்கள் ஏற்படுகின்றன. நாடிகளில் கொலஸ்ட்ரால் படிவுகள் ஏற்படுகின்றன. அது மட்டுமில்லாமல் சுவர் தடி விரிவடைந்து அதனால் அனியூரிசம் எனப்படும் வீக்க நிலை ஏற்படுகிறது உயர் குருதி குருதிகளில் குருதி குழாய்களில். இதனால் ஏற்படும் பிரச்சனைகளால் தான் இந்த பக்க விளைவுகள் ஏற்படுகின்றன. முக்கியமாக மூளையில் இரத்த கசிவு ஏற்படலாம். மூளைக்கு செல்லும் இரத்த குழாய்களில் சுருக்கம் ஏற்படுவதால் பாரிசவாதம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உள்ளது. இது மட்டுமில்லாமல் இருதயத்துக்கு செல்லும் முடியுறு நாடிகளில் ஏற்படுகின்ற சுருக்கங்களால், கொலஸ்ட்ரால் படிவுகளால் மாரடைப்பு ஏற்படலாம், நெஞ்சு நோய் ஏற்படலாம். இதனால் பல பின் விளைவுகள் ஏற்படுகின்றன. இது மட்டுமில்லாமல் கால்களுக்கு செல்லும் இரத்த குழாய்களில் அடைப்பு ஏற்படுவதால் கால்களில் நோய் ஏற்படும். இதைவிட நேரடியான குருதி அமுக்கத்தினால் ஏற்படும் தாக்கத்தினால் சிறுநீரக செயல்பாடு பாதிக்கப்படலாம். இருதய சுவர்களில் ஏற்படும் தடிப்புத்தன்மை ஏற்பட்டு அதனைத் தொடர்ந்து இருதய தசைகளில் பலவீனம் ஏற்படுவதால் ஹார்ட் ஃபெயிலியர் ஏற்படலாம். இதைவிட விழித்திரையில் பாதிப்புகள் ஏற்பட்டு கண் மங்கலாதல் போன்ற பிரச்சனைகளும் ஏற்படலாம். இதெல்லாம் உயர் குருதி அமுக்கத்தால் ஏற்படும் பாதிப்புகள் ஆகும்.
சரி டாக்டர், நாங்கள் இந்த உயர் குருதி அமுக்கம் தொடர்பாகத்தான் இன்றைய நாளிலும் கதைத்துக் கொண்டிருக்கின்றோம். அவர் இருக்கையில் வந்து இந்த உயர் குருதி அமுக்கம் கூடுவதற்கான காரணங்கள் இருக்கும், அது தொடர்பாக கூறுங்க.
தொற்றா நோய்களை பற்றி நான் குறிப்பிட்டிருக்கிறேன். பொதுவாக இந்த தொற்றா நோய்கள், சலரோகம், பிரஷர் போன்ற தொற்றா நோய்களுக்கு முக்கியமான காரணம் நம்முடைய பழக்க வழக்கங்கள், உணவு பழக்க வழக்கங்களும் அதிக அத்திய அப்பியாசம் செய்யாமல் இருப்பதுதான் மிக முக்கியமான காரணமாக அமைகிறது. இவ்வாறு நாங்கள் அதிகளவான உணவுப் பொருட்களை, ஆரோக்கியமற்ற உணவுப் பொருட்களை உண்பதால் நமது உடல் நிறை அதிகரிக்கிறது. உடற்பயிற்சி செய்யாமல் இருப்பதாலும் நமது உடல் நிறை அதிகரிக்கின்றது. இதனால் எமக்கு சலரோகம், உயர் குருதி அமுக்கம் போன்ற பல பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. எனவே நாங்கள் அது முக்கியமானது. இதைவிட பாரம்பரிய காரணங்களும் மது உட உயர் குருதி அமுக்கத்திற்கு ஒரு காரணம். உங்களுடைய பெற்றோர்களுக்கு உயர் குருதி அமுக்கம் காணப்பட்டால் உங்களுக்கு ஏற்படுவதான சாத்தியக்கூறு அதிகம் காணப்படுகின்றது. இதைவிட சில காரணங்கள் உள்ளன. அகஞ்சுரக்கும் சுரப்பிகளில் ஏற்படுகின்ற பிரச்சனைகள், சிறுநீரகத்தில் ஏற்படும் பிரச்சனைகள், இருதய குழாய்களில் ஏற்படும் பிரச்சனைகளாலும் உங்களுக்கு உயர் குருதி அமுக்கம் ஏற்படலாம். இது secondary cause of hypertension என்று ஆங்கிலத்தில் அழைப்பார்கள். இவற்றை நேர காலத்துக்கு கண்டுபிடிப்பதன் மூலம் உங்களை முற்றாக உயர் குருதி அமுக்கத்திலிருந்து பாதுகாத்துக் கொள்ளலாம். அதாவது உணவு பழக்கங்களை பொறுத்தவரை ஆரோக்கியமற்ற உணவுகள் என்றால் நாங்கள் அதிகளவு மாப்பொருட்களை உண்ணுகின்றோம். இதைவிட நாங்கள் கொழுப்புத்தன்மையான உணவுப் பொருட்கள், இனிப்புத்தன்மையான உணவுப் பொருட்களை அதிகமாக உண்கின்றோம். இவை உடலுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியன. இதைவிட உப்பு சத்து நாங்கள் அதிகமாக உணவில் சேர்த்துக் கொள்வதாலும் உயர் குருதி அமுக்கம் ஏற்படுகின்றது. ஒரு வளர்ந்த ஒருவர் ஒரு நாளைக்கு ஐந்து கிராம் உப்புக்கு மேல் பாவிக்கக்கூடாது. அதாவது ஒரு தேக்கரண்டி உப்புக்கு மேல் நாங்கள் உணவில் சேர்த்துக்கொள்ளக்கூடாது. இது முக்கியமான விஷயம். அதை விட நாங்கள் பழங்களை அதிகமாக சேர்த்துக்கொள்ள வேண்டும். அதை விட நார்த்தன்மையான மரக்கறிகள், கீரை வகைகளை உணவில் அதிகமாக சேர்த்துக் கொள்வதன் மூலமாகவும் உயர் குருதி அமுக்கத்தை ஓரளவு கட்டுப்படுத்திக் கொள்ளலாம். முக்கியமாக இந்த பழங்களில் பொட்டாசியம் உள்ளது. இது உயர் குருதி அமுக்கத்தை குறைப்பதற்கு மிகவும் உதவி செய்கிறது.
சரி டாக்டர், அதே மாதிரிக்கு அடுத்தது பார்த்தோம்னா இந்த வயதெல்லை கட்டாயம் வந்து நாங்கள் பார்க்கணும். இந்த உயர் குருதி அமுக்கம் எந்த ஒரு வயது எல்லையின் பின்னர் வந்து ஏற்படுகின்றது, அல்லது போனால் எங்களுக்கு இப்போ உயர் குருதி அமுக்கம் எங்களுக்கு இருக்குன்னு தெரிந்ததன் பின்னர் வந்து நாங்கள் எப்பப்ப போய் பரிசோதனைகளை மேற்கொள்ள வேண்டும்?
நல்ல கேள்வி. அதாவது உண்மையில் உயர் குருதி அமுக்கத்துக்கு வய வயதெல்லை இல்லை. சிறு குழந்தைகளை கூட இந்த உயர் குருதி அமுக்கம் தாக்கலாம். உதாரணமாக ஒரு ஒருவருக்கு சிறுநீரக பாதிப்பு ஏற்பட்டால் அல்லது அகஞ்சுரக்கும் சுரப்பிகளில் பாதி பாதிப்பு ஏற்பட்டால் ஒரு ஐந்தாறு வயதில் கூட உயர் குருதி அமுக்கம் ஏற்படலாம். ஆனால் பொதுவாக பார்ப்போமா என்றால் இந்த சாதாரணமாக ஏற்படும் உயர்குருதி அமுக்கம் பர பாரம்பரிய காரணிகளால் உடல் பருமனால் ஏற்படும் உயர்குருதி அமுக்கம் குறிப்பாக ஒரு பதினெட்டு வயதிற்கு மேல் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக காணப்படுகின்றது. எனவே ஒவ்வொருவரும் பதினெட்டு வயதின் பின் கட்டாயமாக ஒரு தடவையாவது உங்களுடைய குருதி அமுக்கத்தை பரிசோதித்துக் கொள்ள வேண்டும். அதன் பின் உங்களுடைய பிரஷர் நார்மலாக இருந்தால் ஒரு மூன்று வருடத்திற்கு அல்ல ஐந்து வருடத்திற்கு ஒரு தடவை உங்கள் குருதி அமுக்கத்தை பரிசோதித்துக் கொள்ள வேண்டும். நாற்பது வயதிற்கு பின் ஒவ்வொருவரும் ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவையாவது உங்களுடைய உயர் குருதி அமுக்கம் உள்ளதா என்று பார்த்து கொள்ள வேண்டும்.
சரி டாக்டர், அடுத்ததா வந்து எனக்குள்ள ஒரு கேள்வி உண்டு. இன்றைய காலத்துல எல்லாருக்குமே இருக்கிற ஒரு பாரிய பிரச்சனை ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்லுவோம், மன அழுத்தம்னு சொல்லுவோம். பல பேர் சொல்வார்கள் மன அழுத்தத்தின் காரணமாக வந்து இந்த உயர் குருதி அமுக்கம் ஏற்படுகின்றது. அது உண்மை காரணமா சார்? இந்த ஸ்ட்ரெஸ்ஸுக்கும் உயர் குருதி அமுக்கத்திற்கும் தொடர்பு இருக்கின்றதா?
ஆமாம், நிச்சயமாக தொடர்புள்ளது. ஸ்ட்ரெஸ் வந்து எங்களுடைய ஸ்ட்ரெஸ் ஹோமோன்ஸ் என்று சொல்வார்கள். Adrenaline, adrenal hormones, adrenaline, noradrenaline போன்ற சுரப்புகளை கூட சுரக்கச் செய்கின்றது. ஸ்டீராய்ட்ஸ் ஹோமோன்ஸையும் சுரக்கச் செய்கிறது. இவ்வாறு சுரக்கும் போது நமது பிர உடல் உயர் குருதி அமுக்கம் அதிகரிக்கின்றது. எனவே இந்த மன உளைச்சல் அல்ல மனச்சோர்வினால் ஏற்படும் ஸ்ட்ரெஸ் ஒரு முக்கியமான காரணம் ப்ரெஷர் அதிகரிப்பதற்கு. இதை நாங்கள் குறைப்பதற்கு யோகா செய்யலாம். யோகா யோகா பயிற்சிகளை மேற்கொள்ளும் மூலம் இதனை குறைத்துக் கொள்ளலாம். மெடிடேஷன் எனப்படும் தியானத்தின் மூலமாகவும் நமது உயர் குருதி அமுக்கத்தை கட்டுப்படுத்த கூடியதாக இருக்கின்றது. இதை விட நாங்களே வந்து மனதை ஸ்ட்ரெஸ் ஏற்படாமல் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அதை விட நீங்கள் ஸ்ட்ரெஸ் என்று சொல்லும்போது ஒன்று ஞாபகத்துக்கு வருகிறது தூக்கம். அதிகளவான நித்திரை முக்கியமானது. அதாவது ஒருவருக்கு ஏழு தொடக்கம் எட்டு மணித்தியாலங்கள் ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்க வேண்டும். அதை விட குறைவாக, முக்கியமாக ஆறு மணித்தியாலத்தை விட குறைவாக ஒருவர் உறங்குவாராக இருந்தால் அவருக்கு உயர் குருதி அமுக்கம், இருதய நோய்கள், ச சலரோகம் போன்ற பல நோய்கள் ஏற்படுவதற்கு ஒரு காரணமாக இருக்கிறது. எனவே ஆழ்ந்த உறக்கம், ஒரு ஏழு எட்டு மணித்தியால நிம்மதியான உறக்கம் மிகவும் அவசியமானது.
சரி டாக்டர், நாங்கள் இந்த உயர் குருதி அமுக்கம் தொடர்பாகத்தான் பல கேள்விகளும் அதற்கான பதில்களுமாக தான் இந்த நிகழ்ச்சி போகின்றது. அந்த வகையில அடுத்ததாக பார்த்தோமானால் இன்றைய காலகட்டத்தை பார்த்தால் வந்து எல்லோருமே தங்களுடைய உடல் உழைப்பின் பால் வந்து வேலை செய்வது குறைவாக இருக்கின்றது. எல்லோரும் போல வந்து கணனிக்கு முன்னால் இருந்து வேலை செய்கின்ற ஒரு தன்மைதான் இருக்கின்றது. உடல் உழைப்பு குறைந்து விட்டது. இதற்கும் இந்த உயர் குருதி அமுக்கத்திற்கும் தொடர்பு இருக்கின்றது. நாங்கள் இவ்வாறு எங்களுடைய உடல் உழைப்பை வந்து அதிக அளவில் பயன்படுத்தாத பயன்படுத்தாத காரணத்தால் வந்து குருதி அமுக்கம் கூடுமா?
ஆமாம், நிச்சயமாக கூடும். அதாவது நாங்கள் நீங்கள் நவீன தொழில்நுட்ப யுகத்தில் இருக்கின்றோம். நமது வேலைகளை இயல்பா இலகுவாக செய்வதற்காகத்தான் நமது தொழில்நுட்பம் உதவி செய்கிறது. உதாரணமாக அந்த காலத்தில் நாங்கள் அரிசி இடிக்கிறதா இருந்தாலும் சரி, மாவு அரைக்கிறதா இருந்தாலும் சரி, நமது உடல் உழைப்பை பயன்படுத்தினோம். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் நடந்து போனோம், சைக்கிளில் போனோம். அந்த காலம் போய்விட்டது. இப்போது motor cycle, car, mixture, mixie அப்படியான உயர் தொழில்நுட்ப அறிவினை கொண்டு நாங்கள் இலகுவாக வாழ பழகி கொண்டிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் எங்களோட கம்ப்யூட்டர், ஸ்மார்ட் போனோட நாங்கள் கன நேரம் உட்கார்ந்திருக்கிறோம். இது மிகவும் பாரதூரமான பிரச்சனை. இதனால் எங்களுடைய உடல் சக்தி செயலளிக்காமல் போவதால் உடற்பருமன் அதிகரிக்கின்றது. இதனால் உயர் குருதி அமுக்கம் ஏற்படுகின்றது. எனவே இது ஒரு பிரச்சனை. இதெல்லாம் நாங்கள் போதுமான அளவு உடற்பயிற்சியை மேற்கொள்ள வேண்டும். நமது நேரப்பளுவின் காரணமாக, வேலை பளுவின் காரணமாக நாங்கள் உடற்பயிற்சி செய்வதில்லை. இது மிகவும் தவறான விஷயம். எனவே நாங்கள் உடற்பயிற்சி செய்ய வேண்டும். அதாவது ஒரு வளர்ந்த ஒருவர் ஒரு நாளைக்கு முப்பது நிமிடப்படி ஐந்து நாளைக்காவது மிதமான உடற்பயிற்சி மேற்கொள்ள வேண்டும். மிதமான உடற்பயிற்சி என்றால் வேகமாக நடத்தல், சைக்கிள் ஓடுதல், கிரிக்கெட் போன்ற விளையாட்டுகளில் ஈடுபடுதல், நீந்துதல் போன்ற உடற்பயிற்சிகளை அவர் மேற்கொள்ளலாம். இவ்வாறாக ஐந்து நாட்கள் முப்பது நிமிடம் படி நூற்றி ஐம்பது நிமிடங்கள் ஒரு கிழமைக்கு உடற்பயிற்சி செய்தால் அது போதுமானது. இதைவிட நேரப்பளு அதிகமாக உள்ளவர்கள் கடினமான உடற்பயிற்சிகளை மேற்கொள்ள முடியும். இது பதினைந்து நிமிடங்கள் ஒரு நாளைக்கு படி ஐந்து நாட்கள் கிழமைக்கு செய்ய வேண்டும். அதாவது எழுபத்தைந்து நிமிடம் கடினமான உடற்பயிற்சிகளை செய்வதன் மூலம் நமது உடற்பருமனை குறைத்து கொள்ள முடியும். இதனால் உடல் உயர் குருதி அமுக்கத்தையும் குறைத்து கொள்ள முடியும். முக்கியமாக நாங்கள் ஓடுதல், ரக்பி, உதைப்பந்தா உதைப்பந்தாட்டம் போன்ற விளையாட்டுகளில் ஈடுபடுதல், வேகமாக நீந்துதல், கயிறடித்தல் போன்ற உடற்பயிற்சிகள் கடினமான உடற்பயிற்சிகளுக்கு உதாரணமாகும்.
நாள் நலந்தானா நிகழ்ச்சியில் உயர் குருதி அமுக்கம் தொடர்பாக பல சந்தேகங்களை நாங்களுமே கேட்டு அறிந்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் டாக்டர், இப்ப நாங்கள் இடைவேளைக்கு முன்னர் வந்து இந்த உடற்பயிற்சி தொடர்பாக கதைத்திருந்தோம். அந்த வகையில் பார்த்தோமானால் இந்த உயர் குருதி அமுக்கம் உடையவர்கள் வந்து தாங்களாகவே வைத்தியருடைய ஆலோசனை எதுவும் இல்லாமல் தாங்களாகவே இந்த உடல் பயிற்சிகள் எதுவும் செய்து கொள்ள முடியும்? அதால் ஏதும் பாதிப்புகள் உண்டா?
ஆமாம், உய நாங்கள் உடற்பயிற்சி செய்யும் போது தற்காலிகமாக நமது குருதி அமுக்கத்தில் அதிகரிப்பு ஏற்படும். எனவே ஒரு கட்டுப்பாடு இல்லாத ஒரு உயர் குருதி அமுக்கம் உள்ளவர் வைத்திய ஆலோசனை இல்லாமல் தன்னுடைய பிரஷரை கண்ட்ரோல் பண்ணாமல் உடற்பயிற்சி செய்வது ஆபத்தானது. எனவே வைத்திய ஆலோசனையின் பேரில் அந்த உடற்பயிற்சியை மேற்கொள்வது மிகச் சிறப்பானது. உதாரணமாக உடல் கடினமான உடற்பயிற்சிகள் சில வேளை உங்களுடைய விழித்திரையில் பாதிப்பு, சலரோகத்தினால் ஏற்படும் விழித்திரை பாதிப்பு அல்ல இருதய நோய்கள் உள்ளவர்களுக்கு உடற்பயிற்சி வைத்திய ஆலோசனை இல்லாமல் செய்வது வரவேற்கத்தக்கது அல்ல. எனவே உட உடற்பயிற்சியின் முன் அத்தகைய நோயுடையவர்கள் ஒரு வைத்திய ஆலோசனையின் பின்னர் உடற்பயிற்சி செய்வதுதான் நல்லது.
அதே மாதிரிதான் டாக்டர் வந்து இப்ப அண்மையில கூட ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருந்தது. இந்த மரதன் ஓட்ட போட்டி, அதாவது மிக நீண்ட தூரம் வந்து இந்த ஓட்ட பயிற்சியினை மேற்கொண்டவர்கள் அதன் பின்னர் வந்து இந்த உயர் குருதி அமுக்கத்தில் வந்து கொஞ்சம் பாதிப்படைகிற தன்மை கூட காணப்பட்டது. அதால் தான் வந்து ஒரு மாணவி இறந்ததாக கூட அண்மையில் ஒரு செய்தி வந்து கிடைக்கப்பெற்றிருந்தது. அதற்கும் இதற்கும் தொடர்புகள் ஏதும் இருக்கின்றனவா?
ஆமாம், மரதன் போன்ற கடினமான உடற்பயிற்சி செய்ய ஒருவர் வைத்திய பரிசோதனைக்கு உட்படுத்துவது முக்கியம். இப்போது நாங்கள் அதை செய்து கொண்டிருக்கிறோம். அதாவது விளையாட்டுப் போட்டிகளின் முன்னவும் மரதன், குறிப்பாக மரதன் ஓட்ட போட்டி என்பது மிகவும் ஒரு கடினமான ஒரு உடற்பயிற்சி. எனவே அத்தகைய போட்டிகளுக்கு செல்பவர்கள் ஒரு வைத்திய பரிசோதனை மேற்கொள்வது அவசியமாகும். இதன்போது அவருடைய உயர் குருதி அமுக்கத்தையும் இசிஜி பரிசோதனையும் மேற்கொள்வார்கள். இதில் இவ்வாறு நீங்கள் மரதன் ஓடும்போது ஒரு மரணம் ஏற்படுவது பல காரணங்கள் உள்ளன. முக்கியமாக உடலில் தசைகள் உடைவடைவதால் ரெப்டோமைலிஸ் என்று சொல்வார்கள், அதனால் ஏற்படுகின்ற தாக்கங்கள், நீரிழப்பு ஏற்படுவதனால் தாக்கங்கள், உயர் குருதி அமுக்கம் ஏற்படுவது போன்ற பல காரணங்களால் இவ்வாறான மரணம் நிகழ்ந்திருக்கலாம். எனவே ஒரு வைத்திய பரிசோதனைக்கு உட்படாமல் ஒரு கடினமான உடற்பயிற்சியை மேற்கொள்வது எப்போதும் ஆபத்தானது.
நிச்சயமாக டாக்டர், இந்த இனிவரும் காலத்திலே வந்து இந்த பிள்ளைகளுக்கு கூறுகின்ற ஒரு அறிவுரையாக கூட நாங்கள் இதனை விடுத்துக் கொள்ளலாம்.
எடுத்துக்கொள்.
தற்பொழுது வந்து இந்த பண்டிகை காலத்திலும் அதிக அளவிலான இந்த மரதன் போட்டிகள் எல்லாமே நடைபெறுதுகள் நடைபெறுது. எங்களுடைய இந்த சிறுவர்கள் பிள்ளைகளும் கூட ஒரு ஆசையின் விருப்பத்தின் பால் தான் அதிகளவு போய் பங்கு பெற்றுகிறார்கள். அவர்களுக்குமான ஒரு அஹ் அறிவுறுத்தலாகவும் அறிவுறுத்தலாகவும் வந்து இதனை எடுத்துக்கொள்ளுங்கள், உங்களுடைய குருதிக்கான உயர் குருதி அழுத்த பரிசோதனையை மேற்கொண்டதன் பின்னர் வந்து இவ்வாறான போட்டிகளிலுமே வந்து பங்கு பெற்றுக் கொள்ளுங்கள். இவ்வாறு இருக்கையில் டாக்டர், அடுத்ததாக ஒரு கேள்வி என்னென்னு பார்த்தோம்னால், இந்த கர்ப்ப காலத்தில் பெண்கள் எதிர்நோக்கிற பாரிய பிரச்சனைகளுக்குள் ஒன்றாக வந்து இந்த உயர்குருதி அமுக்கம் இருக்கின்றது. அவர்களுக்கு ஏதேனும் பிரச்சனை இருக்கின்ற இந்த உயர்குருதி அமுக்கத்தை வந்து கட்டுப்படுத்துவதற்கான வழிகள் ஏதாவது இருக்கின்றனவா?
ஆமாம், அதாவது கர்ப்ப காலத்தில் ஏற்படும் பிரஷர், அதாவது உயர் குருதி அமுக்கம் ரெண்டு விதமாக இருக்கிறது. ஒன்று, கர்ப்பத்திற்கு முன்னமாக முன்னமாகவே அவர்கள் உயர் குருதி அமுக்கத்தால் பாதிக்கப்பட்டிருக்கலாம், அல்லது கர்ப்ப காலத்தில் ஏற்படும் உயர் குருதி அமுக்கம். இது வேறுபடுத்தி அறிவது, நீங்கள் கர்ப்பம் தரிக்கும் போது உங்கள் வைத்தியர் பரிசோதிக்கும் போது உங்களுடைய குருதி அமுக்கம் உயர்வாக காணப்பட்டால், அதாவது இருபது கிழமைக்கு கர்ப்பம் தரித்து இருபது கிழமைக்கு முன்னர் உங்களுடைய குருதி அமுக்கம் அதிகமாக இருந்தால் அது கர்ப்ப காலத்துக்கு முன்பிய உயர் குருதி அமுக்கம். இருபது கிழமைக்கு பிறகு முதல் தடவையாக உங்களுக்கு உயர் குருதி அமுக்கம் இருக்கிறதுன்னு கண்டுபிடித்தால் அது கர்ப்பத்தின் கர்ப்பகால உயர் குருதி அமுக்கம். இரண்டும் ஆபத்தான நிலைமைகள். இதனால் உயர் குருதி அமுக்கம் ஒரு கர்ப்பிணி தாய்க்கு ஏற்படும் போது உங்களுடைய கருப்பைக்குரிய பிளசண்டாக்குரிய இரத்தோட்டம் குறைவடைகின்றது. இதனால் பல பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. குருதி அந்த குழந்தையினுடைய வளர்ச்சி பாதிக்கப்படுகின்றது. அது மட்டும் இல்லாமல் குருதிக்கு அந்த குழந்தைக்கு உயிரிழப்பு, கர்ப்பத்திலேயே உயிரிழப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக காணப்படுகின்றன. இதை விட கர்ப்பப்பையில் கர்ப்ப மென்சவ்வு பிரிவடைந்து அப்ரப்ஷன் என்று சொல்லப்படுகின்ற நிலைமை ஏற்படுத்தலாம். இதனால் அதிக குருதி பெருக்கு ஏற்படலாம். இவ்வாறான பிரச்சனைகள் ஏற்படலாம் குழந்தைக்கு. இதை விட தாய்க்கும் பல பிரச்சனைகள் ஏற்படுத்தலாம். தாய்க்கு வலிப்பு தோன்றுதல், சிறுநீரக பாதிப்பு போன்ற பல பிரச்சனைகள் தாய்க்கு ஏற்படலாம். எனவே இதை நாங்கள் ஒரு உங்கள் நீங்கள் கர்ப்பம் தரிக்கும் போது ஒரு வைத்தியரிடம் ஆலோசனை பெற்று அவர் மூலமாக குருதி அமுக்கத்தை பரிசோதித்து அதற்குரிய மருந்துகளை பாவிப்பதன் மூலமாக இந்த உயர் குருதி அமுக்கத்தை நாங்கள் கர்ப்ப காலத்தில் ஏற்படும் உயர் குருதி அமுக்கத்தை தவிர்த்துக் கொள்ளலாம்.
சரி டாக்டர், இப்ப நாங்க இந்த கர்ப்பவதிகள் தொடர்பாக பார்த்திருக்கின்றோம். அடுத்ததாக வந்து இந்த முதியவர்கள் அதிக அளவில் உயர் குருதி அமுக்கத்தால் வந்து பாதிப்ப பாதிப்பிற்கு உள்ளாகின்றவர்கள் வந்து முதியவர்களாகத்தான் இருக்கின்றார்கள். ஒரு வயதிற்கு அப்பாற்பட்டவர்கள் தான் அதிக அளவில் வந்து பாதிப்படைகிறார்கள். அதுக்கு என்ன காரணம்? அது மாத்திரமல்லாமல் அவர்கள் எவ்வாறான உணவு பழக்க வழக்கங்களையும் தாங்கள் மேற்கொள்ள வேண்டும்?
அதாவது நமது வயது போகும்போது, வயது அதிகரிக்கும் போது சாதாரணமாகவே நமது குருதி அமுக்கத்தில் ஒரு அதிகரிப்பு காணப்படும். இது மிகவும் சாதாரணமானது. ஆனால் ஒரு அளவுக்கு மேலே அந்த குருதி அமுக்கம் கூடினால் அது பிரச்சனைகளை ஏற்படுத்தும். இந்த நூற்றி நாற்பது தொண்ணூறு என்ற வரைவிலக்கணம் முதியவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் எல்லோருக்கும் பொதுவான. வளர்ந்த ஒருவரில் அவர் வயதெல்லை இல்லாமல் இந்த நூற்றி நாற்பது தொண்ணூறுக்கு மேலே இருந்தால் அவருக்கு பாதிப்புகள் ஏற்படலாம். எனவே வயது போனவர்களுக்கு, வயது முதிர்ந்தவர்களுக்கு பிரஷர் இருப்பது சாதாரணமானது என்று நாங்கள் கருதிவிட முடியாது. கூடுதலான பாதிப்புகள், மாரடைப்பு, பாரிசவாதம் போன்ற பாதிப்புகள் வயதானவர்களுக்கு தான் ஏற்படுகின்றன. எனவே நாங்கள் அவர்களுக்கும் நாங்கள் மருந்துகளை கொடுக்க வேண்டும். வளர்ந்தவர்களில் நாங்கள் செல்கின்ற செய்கின்ற அதே உணவு பழக்கங்கள் தான் முக்கியமாக பழங்களை அதிகமாக உண்பதும், மரக்கறி வகைகள் அதிகமாக உண்பதும், உப்புச்சத்தை நாங்கள் கூடுமான அளவு குறைத்துக் கொள்வதும் அந்த ப்ரெஷரிலிருந்து விடுபட உதவி செய்கிறது.
நிச்சயமாக டாக்டர். அதை போலதான் வந்து அடுத்தது வந்து நாங்க ஒருக்கா வந்து எங்களுக்கு ப்ரெஷர் இருக்குன்னு நாங்க அறிந்து கொண்டா வந்து அதற்கு பின்னர் வைத்திய ஆலோசனையை பெற்று வந்து மருந்து உட்கொள்ளுகின்றதா என்ற ஒரு பெரிய கேள்விக்குறி ஒன்று இருக்கின்றது. வைத்தியசாலைக்கு செல்ல முடியாதவர்கள் வந்து அல்லது போனால் வைத்தியசாலைக்கு போக விருப்பம் இல்லாதவர்கள் வந்து இந்த உடனடியாக பார்மசியில வேண்டி தங்களுக்கான மருந்துகளை உட்கொண்டு உட்கொண்டு கொண்டிருக்கின்றார்கள். அதுவும் ஒரு நீண்ட காலத்திற்கு அவர்களுடைய அந்த உயர் குருதி அமுக்கம் என்னென்ன படிநிலைகளில் இருக்கின்றது என்பதை தெரியாமலே எப்பயோ ஒருக்க எடுத்த அந்த மருந்தை வந்து நீண்ட காலத்துக்கு உபயோகித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அது சரியான ஒரு நடைமுறையா டாக்டர்?
இல்லை இல்லை. தொடக்கத்தில் என்னவாறு நாங்கள் ஒரு வைத்திய அதிகாரியை, வைத்திய நிபுணரை அல்ல வைத்திய அதிகாரியை சந்தித்து நமது உயர்குருதி அமுக்கத்தை பரிசோதித்து மருந்தை எடுத்தோமோ அதுபோல ஒரு கிரமமாக அவரிடம் சென்று நமது உயர்குருதி அமுக்கத்தை பரிசோதிக்க வேண்டும். கடைசி ஒரு மூன்று மாதத்துக்காவது நமது குருதி அமுக்கத்தை பரிசோதித்து தான் மருந்தை எடுக்க வேண்டும். நாங்கள் மருந்தை எடுக்கும்போது சில வேளை போதுமானதாக இருக்காது. இதனால் குருதி அமுக்கம் அதிகரித்து காணப்படலாம், அல்லது சில வேளை கூடுதலான மருந்தை எடுப்பதன் மூலம் குருதி அமுக்கம் குறைவாக காணப்படலாம். இது ரெண்டும் பிரச்சனையான விஷயங்கள். எனவே கிரமமாக அவர் வைத்தியசாலைகள் வைத்திய அதிகாரியை சந்தித்து தங்களுடைய குருதி அமுக்கத்தை பரிசோதித்து மருந்துகளை பெற்றுக்கொள்ள வேண்டும்.
சரி டாக்டர், நாங்களும் இன்றைய நாளில் இந்த உயர் குருதி அமுக்கம் தொடர்பாகத்தான் கதைத்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில அடுத்ததா வந்து நான் அறிந்த ஒரு விடயம் வந்து இந்த கண்ணில பிரஷர் இருக்குன்னு சொல்லுகிறார்கள். இப்ப இந்த கண் பிரஷர் இருக்கிறவர்களுக்கும் இந்த உயர் குருதி அமுக்கம் உடையவர்களுக்கும் இடையில் வந்து ரெண்டும் ஒன்றா இருப்பவர்களுக்கு பாரிய பாரிய அளவிலான பிரச்சனைகள் ஏதும் இருக்கின்றனவா?
கண்களில் பிரஷர் ஏற்படுவதும் உட குருதியில் உயர் குருதி அமுக்கம் ஏற்படுவதற்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை. இதற்கு காரணங்களும் வேறு, நாங்கள் கொடுக்கின்ற சிகிச்சை முறைகளும் வேறையானது. ஒருவருக்கு கண்ணில் பிரஷர் இருந்தால் கட்டாயமாக அவருக்கு உடல் குருதி அமுக்கம் அதிகமாக காணப்படுவதும் என்று இல்லை. உயர் குருதி அமுக்கம் உள்ளவர்கள் கண் பிரஷர் ஏற்படுவது என்றும் இல்லை. இது வேறு வேறு விஷயங்கள்.
வேற வேற விஷயத்தை தான் நாங்க ஒண்டா போட்டு குழப்பிட்டு இருக்கோம்.
இது பொதுவாக மக்கள் நிலவர தவறான கருத்து, இது ஒரு பிழையான கருத்து தான்.
சரி டாக்டர், இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கிறவர்கள் இனி அதை வேறு பிரித்து உணர்ந்து கொள்வார்கள் என்று நினைக்கின்றேன்.
உணர்ந்து கொள்வார்.
அடுத்ததா வந்து பார்த்தோமானால் இந்த உடல் பருமன் உள்ளவர்கள், நாங்க உடனே பார்த்துட்டு சொல்றோம், நாங்கள் இந்த பெ உடல் பருமனா இருக்கின்றவர்கள், அதிக அளவு பருமன் இருப்பவர்களுக்கு வந்து கட்டாயம் இந்த ப்ரெஷரா இருக்கட்டும், சுகரா இருக்கட்டும், அல்லது கொலஸ்ட்ராலா இருக்கட்டும், எல்லாமே இருக்குதுன்னு சொல்லுவார்கள். அவர்களுக்கும் இந்த ஹை ப்ரெஷரோட இருக்கிற ஹை பிளட் ப்ரெஷரோட இருக்கிறவர்களுக்கும் தொடர்பு இருக்கின்றதா? உண்மையிலே அவர்களுக்கான உடற்பருமனுக்கான காரணம் இது ஒன்றாக இருக்கின்றதா?
அதாவது உடற்பருமன் அதிகரிப்பவர்களுக்கு உயர்குருதி அமுக்கம், சலரோகம், கொலஸ்ட்ரால் போன்றவை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக காணப்படுகின்றது. எனவே உடற்பருமனை கட்டுப்படுத்துவதன் மூலமாக நாங்கள் உயர்குருதி அமுக்கத்தை குறைத்துக் கொள்ளலாம். இப்போ குருதி அமுக்கம் கூடுவதால் உடற்பருமன் அதிகரிப்பு என்பது தவறான கருத்து. இது மற்ற மற்ற பக்கமாகத்தான் வேலை செய்யும். அதாவது உயர் உடல் பருமன் அதிகரிப்பும் ஒருவருக்கு உயர்குருதி அமுக்கம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறு அதிகமாக காணப்படுகின்றது.
சரி டாக்டர், அதாவது இன்றைய நாளிலேயும் வந்து இந்த நிகழ்ச்சியில் இந்த உயர் குருதி அமுக்கம் தொடர்பாக பல சந்தேகங்கள் எனக்கு தென் தோன்றின சந்தேகங்கள் என்று பலவாறாக நாங்கள் கதைத்திருக்கின்றோம். இவ்வாறு பார்க்கையில் வந்து இது ஒரு பெரிய ஒரு நோய் நிலைமையாகத்தான் இருக்கின்ற இந்த உயர் உயர் குருதி அமுக்கமானது. ஆனால் இந்த சாதாரண மனிதர் வந்து பல பேரும் இதை கண்டுகொள்வதில்லை. தங்களுடைய வாழ்க்கையின் போ போக்கில் வந்து இதையும் கடந்து சென்று வருகிறார்கள். அவ்வாறு இருக்கையில் இந்த நோய் நிலைமையை வந்து சாதாரணமாக கடந்து செல்வதற்கான உங்களுடைய ஆலோசனைகள் என்னது?
முதலாவதாக இந்த ப்ரெஷரை பற்றி நீங்கள் அதிகம் பயப்பட வேண்டாம். இது வந்து ஒரு சாதாரணமாக எல்லாருக்கும் ஏற்படுகின்ற வருத்தம். சலரோகமாக இருக்கட்டும், கொலஸ்ட்ராலாக இருக்கட்டும், ப்ரெஷராக இருக்கட்டும், பெருமளவான மக்களை இது பாதிக்கின்றது. ஒரு மூன்றில் ஒரு வீதமானவர்களை இதை பாதிக்கின்றது. எனவே நாங்கள் வாழ்க்கையில் நமது நல்ல வாழ்க்கை முறைகளை கடைப்பிடிப்பதன் மூலம் இது ஏற்படாமல் தடுத்துக் கொள்ளலாம். முக்கியமாக ஒரு ஆக்டிவ் லைஃப் ஸ்டைல், அதாவது உற்சாகமான வாழ்க்கை முறையை நாங்கள் கடைப்பிடிக்க வேண்டும். போதுமான உடற்பயிற்சி செய்ய வேண்டும். நாங்கள் நாளாந்தம் உண்ணும் உணவில் ஆரோக்கியமான உணவு வகைகளை உண்ண வேண்டும். பழங்கள், மரக்கறி வகைகளை நான் முன்பு குறிப்பிட்டிருக்கிறேன். அதே போன்று எல்லா வ வழிமுறைகளையும் நாங்கள் சாதாரணமாக நாளாந்த வாழ்க்கையை நாங்கள் கடைபிடிப்போம் இருந்தால் இந்த தொற்றா நோய்களிலிருந்து நாங்கள் விடுபட்டு கொள்ள முடியும். இதை விட போதிய உறக்கம், தியானம், மனதை ஒருமைப்படுத்துதல் போன்ற விடயங்களை நாங்கள் கவனிப்போமாயிருந்தால் இந்த பாரதூரமான நோய்களிலிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்ளலாம்.
நல்லது டாக்டர், இன்றைய நாளிலும் எங்களுடைய நிகழ்ச்சியின் வாயிலாக கலந்து கொண்டு இந்த உயர் குருதி அமுக்கம் தொடர்பாக பல எங்களுக்கு ஏற்பட்ட பல சந்தேகங்களுக்கான விடைகளையும் எங்களுடைய மக்களுக்கும் வந்து பல கருத்துக்களையும் கூறியிருந்தீர்கள். அதற்கும் வந்து எங்களுடைய நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி டாக்டர்.
நன்றி, வணக்கம்.
அது மாத்திரமில்லாமல் இன்றைய நாள் இந்த நிகழ்ச்சியை வந்து ஒழுங்கமைப்பு செய்திருந்த யாழ் நீரிழிவு கழ கழகத்தின் தலைவர் திரு மைக்கேல் அவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளையும் கூறிக்கொண்டு நானும் இந்த நிகழ்ச்சியை முடித்துவிட்டு செல்ல போன்றேன். தொடர்ந்தும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திக்கும் வரையில் விடைபெற்று செல்லும் நான் ரோஹிணி அருந்தவ செல்வம். நன்றி நேயர்களே.
நலந்தானா.